ஹாலில் முகச்சவரம் செய்து கொண்டிருந்த ரமேஷ் அவளது குரல் கேட்டு பதட்டமாய் சமையலறைக்கு விரைந்தான். என்னாச்சு கவி? ஒண்ணுமில்லப்பா, இட்லி குக்கர் திறக்கும்போது ஆவி கையில பட்டுடுச்சு, விரலை ஊதியவாறே சொன்னாள் கவிதா. ஐயோ என்னம்மா இது, பார்த்து வேலை செய்யக்கூடாதா? இனிமே நீ சமையல் வேலையெல்லாம் செய்ய வேண்டாம், பேசாம ஒரு ஆளை போட்டுக்கலாம். முதல்ல கையை காட்டு, பர்னால் போட்டு விடுறேன். சாயந்தரம் சரியாகலைன்னா டாக்டர் கிட்ட போகலாம், பரபரத்தான் ரமேஷ். என்னங்க இது, சமையல் அறையில் இதெல்லாம் ரொம்ப சாதாரணம். ஒரு சின்ன கடுகு சைஸ் கொப்பளம், அதுக்கு போய் இவ்வளோ ஆர்ப்பாட்டமா? தானே சரியாகிடும், சும்மா இருங்க, யாராவது கேட்டால் சிரிக்க போறாங்க. தண்ணீர் குழாயில் விரலை காட்டியவாறே சிரித்தாள் கவிதா. ரமேஷுக்கும் கவிதாவிற்கும் திருமணமாகி இரண்டு மாதங்கள் தான் ஆகின்றன. பெற்றோர் பார்த்து வைத்த திருமணம்தான். ஆனால் பார்த்த முதல் கணமே ஒருவரை ஒருவருக்கு பிடித்து போய் இந்த இரண்டு மாதங்களில் உயிருக்குயிராய் ஆகிவிட்டார்கள். கவிதாவுக்கு தலைவலி காய்ச்சல் என்று வந்தால் அவள் அவஸ்தைப்படுகிறாளோ என்னமோ, ரமேஷ் ஆர்ப்பாட்டம் பண்ணி விடுகிறான். ரமேஷின் பெற்றோர் ஊரில் பெரிய மகனிடம் இருக்கிறார்கள். மருமகளை மகள் போல பாவிப்பவர்கள். தங்கள் ஒரே பேரன் குமாரை அருமையாக பார்த்து கொள்வார்கள். சென்னையில் இவர்கள் இருவரும் தான். இருவருமே தனியார் அலுவலகங்களில் பணிபுரிகிறார்கள். திருமணமான முதல் வாரத்திலிருந்தே மாமியாரையும் மாமனாரையும் தங்களுடன் வந்து தங்கிவிடுமாறு வற்புறுத்தி கொண்டே இருக்கிறாள் கவிதா. இப்போதானே கல்யாணம் ஆகியிருக்கு, கொஞ்ச நாள் போகட்டும், உனக்கு துணை தேவைப்படுற காலத்துல கண்டிப்பா நாங்க வந்துடுவோம் என்று கூறி சிரித்தார் லட்சுமி அம்மாள். அவர் கூறிய துணை தேவைப்படும் காலம் கூடிய விரைவில் வந்தது. இருவருமாக பெண் மருத்துவரிடம் சென்று கர்ப்பத்தை உறுதிப்படுத்தி கொண்டு வந்ததும் முதல் வேலையாக மாமியாருக்குத்தான் போன் செய்தாள் கவிதா. அவருக்கு மிகவும் சந்தோஷம். எனக்கு உடனே வந்து உனக்கு வாய்க்கு வகையா செஞ்சு போடணும்னு தான் இருக்கு. ஆனா இங்க குமாருக்கு அம்மா போட்டிருக்கு. ரமேஷோட அண்ணாவுக்கு இந்த நேரம் பார்த்து வெளியூர் போற வேலை வந்துட்டுது. அதனால உடனே வர முடியாதுமா, நிலைமை சரியானதும் உடனே புறப்பட்டு வரும் என்று சற்றே வருத்தத்துடன் கூறினார். சொன்னாற்போல் நாற்பது நாட்களில் முகமெல்லாம் பூரிப்புடன் வந்து சேர்ந்தார். அதற்குள் கவிதாவை மசக்கை படுத்தி எடுக்க ஆரம்பித்து விட்டது. முணுக்கென்றால் பதறிவிடும் ரமேஷ் இந்த நாற்பது நாட்களில் ஆர்ப்பாட்டம் செய்து விட்டான். மகனை பார்த்த லட்சுமி திடுக்கிட்டார். ஏண்டா உனக்கு என்னடா ஆச்சு, உடம்பு சரியில்லைன்னு சொல்லக்கூடாதா? அப்பாவையாவது துணைக்கு அனுப்பியிருப்பேன்ல, இப்படி இழைச்சு போயிட்டியே. ஏமா அவன் தான் சொல்லலைன்னா நீயாவது போன்ல பேசும்போது சொல்லி இருக்கலாம்ல என்று கவிதாவிடம் ஆதங்கப்பட்டார். கவிதாவிடம் தர்ம சங்கடத்துடன் கூடிய புன்னகை. அம்மா உங்க பிள்ளைய பத்தி உங்களுக்கு தெரியாதா? என்னோட மசக்க என்ன படுத்தினதை விட இவரை ரொம்ப படுத்திடுச்சு. ரெண்டு மூணு நாளா ஷேவ் கூட பண்ணாம என்னமோ எனக்கு பெரிய வியாதி வந்துட்ட மாதிரி சோகமா சுத்தி சுத்தி வரார். நீங்களாவது சொல்லுங்கம்மா. அட பாவி, கல்யாணமானா மாறிடுவேன்னு நினைச்சேன், நீ இன்னமும் அப்படியே தாண்டா இருக்க. அவரும் சிரிக்க ஆரம்பித்தார். சின்ன வயசுல இருந்தே இப்படிதாம்மா, எனக்கு உடம்பு சரியில்லைன்னா துடிச்சு போயிடுவான், பின்னாடியே சுத்தி சுத்தி வருவான். அவனுக்காகவாவது நான் சீக்கிரம் தேறணும்னு நினைச்சுக்குவேன் நெகிழ்ந்தாள் கவிதா. இதே வேற மாமியாரா இருந்தா தன் மேல பிரியம் வச்ச மகன் தன் பொண்டாட்டி கிட்ட அதே மாதிரி பிரியம் காண்பிச்சா தாங்க மாட்டாங்க. ஆனா நீங்க.
நல்லா இருக்கே, வம்சம் பெருகணும் உறவு வளரணும்னு தான் கல்யாணம் பண்றது. அப்படி வீட்டுக்கு வர மருமக கிட்ட பிரியம் காட்டாம பொறாமப்படுறது சின்னத்தனம் என்று அதை சாதாரணமாக்கினார். போதும் போதும், மாமியாரும் மருமகளும் கொஞ்சி குழாவுனது. மனுஷன் படுற பாடு தெரியுதா உங்களுக்கு? கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அம்மா என்னம்மா நீங்களும் அவளோட சேர்ந்துக்கிட்டு? கடுப்பானான் ரமேஷ். டேய் போடா, போய் ஒழுங்கா ஷேவ் பண்ணி குளிச்சுட்டு வாடா. அதான் நாங்கள் வந்துட்டோம்ல, இனிமே உன் பொண்டாட்டியை பத்திரமா பார்த்துக்கிறோம். நீ கவலைப்படாம ஆஃபீஸ்க்கு போயிட்டு வா. மகனை விரட்டினார் அன்னை. நாட்கள் பறந்தன. அம்மா இல்லாத கவிதாவை பிறந்த வீட்டுக்கு அனுப்பாமல் தானே அன்னையாயிருந்து பார்த்து கொண்டார் லக்ஷ்மி. கவிதாவிற்கு மசக்கை நின்றுவிட்டது. ஆனால் கை கால் குடைச்சல் படுத்தி எடுத்தது. இதற்கிடையில் ரமேஷின் நடவடிக்கை அவளுக்கு புதிராயிருந்தது. அது வேறு மனதை கலக்கியது. இப்போதெல்லாம் அவளுக்கு உடம்பு சரியில்லை என்றால் முன்பு போல பதட்டப்படுவதில்லை. அம்மாவோட டாக்டர் கிட்ட போயிட்டு வா என்றான். அவளுக்கு வேண்டிய மருந்து, மாத்திரை, டானிக் என்று வாங்கி குவிப்பதிலோ, முடிந்த போதெல்லாம் மருத்துவரை பார்க்க அழைத்து போனதிலோ, இன்னது சாப்பிட வேண்டும் என்று சொன்னால் உடனே வாங்கி வந்து தருவதிலோ குறையில்லை. ஆனாலும் ஏதோ ஒன்று முரணாய் தோன்றியது கவிதாவிற்கு. இது கவலைப்பட வேண்டிய விஷயம்தானாவென்ற சந்தேகம் கூட வந்தது. டாக்டர் சொன்ன தேதிக்கு இன்னும் பத்து நாட்கள் தான் இருந்தன. அன்று எழுந்ததிலிருந்தே ஏதோ தவிப்பாக இருந்தது கவிதாவிற்கு. உட்கார முடியாமல் நிற்கவும் முடியாமல் ஏதோ செய்தது. கணவனுக்கு காலை உணவை மேசை மீது எடுத்து வைத்து கொண்டிருந்த கவிதாவை சுளீரென்று இடுப்பில் வலி தாக்கியது. அம்மா என்று சத்தமாகவே அலறிவிட்டாள். அலுவலகத்திற்கு தயாராகி கொண்டிருந்த ரமேஷ் எட்டி பார்த்தான். இவள் வலியில் அவதிப்படுவதை பார்த்து நேராக சமையலறையில் இருந்த அம்மாவிடம் போய் சொன்னான். கைவேலையை அப்படியே போட்டுவிட்டு முந்தானையில் கையை துடைத்தவாறு பரபரப்பாக வந்தார். என்னம்மா இடுப்பு வலிக்குதா? நல்ல மூச்சு ஆழமா இழுத்து விடு, நான் கொஞ்சம் கஷாயம் எடுத்துட்டு வரேன், பொய் வலியா இருந்தா நின்னுடும் என்று கஷாயம் போட்டு கொடுத்தார். அடுத்த ஒரு மணி நேரத்தில் கஷாயத்துக்கோ ஒத்தடத்துக்கோ கட்டுப்படாமல் பதினைந்து நிமிடங்களுக்கு ஒரு முறை விட்டு விட்டு கடுமையான வலி வரவே இது பொய் வலி இல்லை என்று நிச்சயித்து கொண்டார் லக்ஷ்மி. ரமேஷ், நான் போய் ஆஸ்பத்திரிக்கு வேண்டியதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். நீ கால் டாக்ஸிக்கு ஃபோன் பண்ணு, ஆஃபீஸ்க்கு லீவு சொல்லிடு. கவிதாவை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிடலாம். ரொம்ப நேரம் தாங்காது, சீக்கிரமே பிரசவமாகிடும். நான் வர வரைக்கும் அவ பக்கத்தில் உட்கார்ந்துரு, மலமளவென்று உத்தரவிட்டார். அம்மா சொன்ன மாதிரி ஃபோன் செய்துவிட்டு கவிதாவின் பக்கத்தில் வந்தமர்ந்தான் ரமேஷ். அவன் பக்கத்தில் அமர்ந்ததே ஆறுதலாய் இருந்த கவிதாவிற்கு அவன் முகத்தை பார்த்ததும் திடுக்கென்றது. தவிப்பு பரபரப்பிற்கு பதில் இறுக்கமாயிருந்த அந்த முகத்திலிருந்து அவளால் எதையும் கண்டு கொள்ள முடியவில்லை. சில மாதங்களுக்கு முன் இத்துணூண்டு கொப்பளத்திற்கு ஆர்ப்பாட்டம் செய்தவரா இவர்? என்மேல் என்ன கோபம்? ஏன் இத்தனை இறுக்கம் இவர் முகத்தில்? ஒருவேளை பெண் குழந்தை பிறந்து விடுமோ என்ற கவலையா? ஆனால் அவர்கள் வீட்டில் யாருமே இதுவரை ஆண் குழந்தைதான் வேண்டுமென்றோ பெண் குழந்தை என்றால் மட்டம் என்றோ நினைத்ததில்லையே. குழம்பி தவித்த அவளை சாட்டையால் சொடுக்கியது போன்ற வலி நினைவிற்கு கொண்டு வந்தது. கண்களில் லேசாக கலக்கம் தெரிந்தாலும் முகத்தில் இருந்த இறுக்கம் குறையவில்லை ரமேஷுக்கு. ரமேஷின் தொடுகையை உணர்ந்து கண் விழித்த கவிதா மிகவும் சோர்வாக இருந்தாள். கவி, கவி, ஏதாவது குடிக்கிறியா? எப்படிடா இருக்க?
ஆறுதலான ரமேஷின் குரலை கேட்டதும் கவிதாவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. என்னம்மா ஏன் அழற? பச்சை உடம்பு அழுதா காய்ச்சல் வந்துடுன்னு சொல்வாங்களே, அழாதடா ப்ளீஸ். என்ன பண்ணுதுன்னு சொல்ல, டாக்டரை கூப்பிடட்டுமா? இத்தனை நாளாக என் மேலே என்ன கோபம்? நான் என்ன தப்பு பண்ணேன்? அழுது கொண்டே கேட்டாள் கவிதா. கோபமா? ஓ மேலையா? என்னடா சொல்ற? ஆச்சரியமானான் ரமேஷ். பின்ன முதல்லெல்லாம் எனக்கு ஒரு தலைவலி வந்தா கூட தாங்க மாட்டீங்க. ஆனால் இந்த ஐந்து மாசமா நான் உடம்பு முடியாம கஷ்டப்பட்டப்போ எல்லாம் நீங்க பக்கத்துல இல்லாம அம்மா கிட்ட சொல்லு, அம்மா கூட ஹாஸ்பிட்டலுக்கு போன்னு சொல்லிட்டு போயிட்டீங்களே. கடைசியா காத்தால நான் வலியில துடிச்சப்போ கூட நீங்க ஒரு மாதிரியா கோபமா மேலே சொல்ல முடியாமல் அழுகை பீறிட்டது. ச்சே, என்னம்மா இது? நீயா என்னவெல்லாமோ கற்பனை பண்ணிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்க. எனக்கு மட்டும் உன்னோட வலி கஷ்டத்தை கொடுக்கலையா என்ன? அம்மா ஊர்லேருந்து வந்து நம்ம கூட இருக்க ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்ல என்கிட்ட, டேய் ரமேஷ், நீ பாட்டுக்கு சின்ன சின்ன தலைவலி காய்ச்சலுக்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ற. அவ என்னடானா உன்னோட கலாட்டாவுக்கு பயந்துக்கிட்டே உடம்பு சரியில்லைனா கூட வெளியே சொல்ல பயப்படுறா. கர்ப்பமா இருக்கிற பொண்ணு, அவ பாட்டுக்கு சீரியஸ்னஸ் தெரியாம எதையும் வெளியே சொல்லாம இழுத்து போட்டுக்க போறா. நீ படுத்துற பாட்டுல வலி வந்தா கூட வெளியே சொல்ல மாட்டா போல இருக்கு. அப்படி ஏதாவது பண்ணுனா ரொம்ப ஆபத்தாயிடும். நீ கொஞ்சம் அடக்கி வாசின்னு சொல்லி பயமுறுத்திட்டாங்க. அதனால தான் மனசுக்குள்ளே எவ்வளவு தவிப்பு இருந்தாலும் வெளியே காண்பிச்சுக்காம இருந்த. காத்தால நீ வலியில துடிச்சப்போ எனக்கு அழுகே வந்துடுச்சு தெரியுமா? மனது லேசானார் போல் இருந்தது கவிதாவிற்கு. இந்த ஐந்து மாதங்களில் என்னவெல்லாம் நினைத்து கஷ்டப்பட்டு விட்டாள். என்னம்மா கவிதா, மயக்கம் தெளிஞ்சிடுச்சா? இப்போ எப்படி இருக்கு பாரு, என் பேத்தி உன்னாட்டமே அழகா இருக்கா. வெளியே நின்றிருந்த கணவரிடம் குழந்தையை காண்பித்து விட்டு வந்த லக்ஷ்மியின் குரல் கேட்டது. தனது நன்மைக்காக யோசிக்கும் அன்பான மாமியார், ஒதுங்கியிருந்தே இவளது தேவைகளை கவனித்துக் கொள்ளும் மாமனார், தனக்கு ஒன்று என்றால் தாங்காமல் தவித்து போகும் கணவன், போதாக்குறைக்கு அழகான புது பூவாய் திருமகளாய் ஒரு மகள், இதற்கு மேல் என்ன வேண்டும் என்ற நிறைவுடன் புன்னகைத்தாள்.